வணக்க நண்பர்களே, இந்த வீடியோவில் டூ போர்ஷன் சிமெண்ட் சீட் வீட்டை பற்றி பார்க்க போகிறோங்க. இந்த வீடு அமைஞ்ச லொக்கேஷன் கோயம்புத்தூர் மேட்டுப்பாளையம் ரோடு வீரபாண்டி பிரிவில் அமைஞ்சிருக்குதுங்க. வீரபாண்டி பிரிவு மெயின் பஸ் ஸ்டாப் இருந்து மூணு கிலோமீட்டரில் இந்த வீடு லொக்கேட் ஆகிருக்குங்க. லேண்ட் ஏரியா ஆறு சென்ட்டுங்க. பில்டிங் ஸ்கொயர் ஃபீட் எழுநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் கட்டியிருக்காங்க. இந்த வீடு கிழக்கு பார்த்த சைட்டில் கிழக்கு பார்த்த மாதிரி மெயின் டோர் வச்சு கட்டியிருக்காங்க. ஒன் பிஹெச்கே டைப்பில் ரெண்டு போர்ஷன் அமைஞ்சிருக்குதுங்க. லேண்ட் பஞ்சாயத்தை போடுங்க. இபி கனெக்ஷன் ரெண்டு இருக்குதுங்க. வாட்டர் கனெக்ஷன் ஒன்று இருக்குதுங்க. ரெண்டல் இன்கம் ஆறாயிரம் ரூபா ப்ரெசண்ட்டாக வந்துட்டுருக்குதுங்க. இந்த வீடு கட்டி இருபத்தஞ்சி வருஷம் ஆச்சுங்க. இந்த வீட்டுடைய மொத்த விலை முப்பத்தி ஏழு லட்சங்க, சிறிது குறைக்கப்படும். இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருந்தா கீழே நம்பருக்கு கால் பண்ணுங்கள், விசிட் பண்ணுங்கள். Thank you.